2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருந்தது. மக்கள் மத்தியில் திராவிட இயக்கங்கள் மேல், அதாவது ஆட்சி செய்து கொண்டிருந்த அஇஅதிமுக மேலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீதும் ஒரு சலிப்பு ஏற்பட்டிருந்தது. அந்த சமயத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் மூன்றாவது அணி என்ற ஒன்றை அமைக்கலாம் என்று யோசனை தெரிவித்து, அதன்படி தேமுதிக தலைவர் திரு விஜயகாந்த், வலது கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள், இடது கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் ஆகியோரை ஒன்றிணைத்து மக்கள் நல கூட்டணி என்ற ஒரு கூட்டணியை உருவாக்கினார். இதில் பிறகு வைகோவும் சேர்ந்து கொண்டார். இந்த கூட்டணி அமைந்த சமயத்தில்தான் இப்போது ஈரோடு சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற சந்திரகுமார் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை, அதாவது விஜயகாந்த் கட்சியை உடைத்து கொண்டு அதிலிருந்து சிலருடன் வெளியேறினார். அப்போது அவர் சொன்ன காரணம், திமுகவோடு கூட்டணி அமைப்பதற்கு தொண்டர்கள் விரும்புகிறார்கள், அதை மீறி தொல் திருமாவளவன் பேச்சை கேட்டு விஜயகாந்த் ஆடுகிறார் என்று சொன்னாலும் அவர் வெளிப்படையாகவே தொல் திருமாவளவனுடைய ஜாதியை குறிப்பிட்டு, இந்த ஜாதிக்காரர்களையெல்லாம் நான் தலைவராக ஏற்றுக்கொள்ள முடியுமா என்று வெளிப்படையாகவே பேசியதாக அப்போது ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. அது பரவலாக பகிரப்பட்டு பேசப்பட்டது. இதுதான் சந்திரகுமாருடைய எண்ணமா, அல்லது எதற்காக அப்படி கூறினார், அல்லது அவருடைய உள்மனதில் இப்படிப்பட்ட ஜாதிய சிந்தனைகள் இருக்கிறதா, இன்றும் இருக்கிறதா என்று தெரியாது. ஆனால் தொல் திருமாவளவன் இன்று திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில்தான் இருக்கிறார்.
அந்த கூட்டணியின் சார்பாகத்தான் சந்திரகுமார் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். காலங்கள் மாறிவிட்டது, ஆனால் சொன்ன சொல் மாறாது. பெரியார் மண்ணில் நிற்கின்ற வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற சந்திரகுமாருக்கு ஒருவேளை இதை பரிசாக அறிவித்திருக்கிறாரோ ஸ்டாலின் என்றுதான் எண்ண தோன்றுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் பேச்சுரிமை சேனலுடன். Please subscribe the channel.